நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். ஹேவிளம்பி ஆண்டு ஆவணி மாதத்திற்கான மகர ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 ஆகிய பாதங்களை நட்சத்திரங்களாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, தங்கள் ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார் என்பதால் ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். ஆலயங்கள் தொடர்பான திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள். உலகே மாயம், வாழ்வே மாயம் என்பது போன்ற தத்துவங்களில் சிந்தனை செல்லும். ஜென்ம ராசியை ராகு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இணைவு ஏழாம் பார்வையாக பார்க்கின்றனர். ஜென்ம ராசியை குருவும் சனியும் பார்க்கின்றனர். 9 கிரகங்களில் 6 கிரகங்கள் ஜென்ம ராசியை சூழ்ந்து கொண்டிருப்பதால் மனதில் இனம் புரியாத கலக்கங்களும் கவலைகளும் ஏற்படும். ராசிக்கு 2ஆம் இடத்தை ராசிநாதன் சனிக்கு பகைவரான சூரியன் தனது ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் பிறருக்கு கொடுத்த வாக்கு தவறும் சூழ்நிலை உருவாகும். எனவே வாக்குறுதிகள் எதையும் அளிக்க வேண்டாம். பிறர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். பொருளாதார நிலையிலும் எவ்வளவு வந்தாலும் பற்றாக்குறையே நிலவும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் வரவு செலவு வைத்துக் கொள்வதால் ஏமாற நேரலாம். ஆனால் அரசு வகையில் எதிர்பாராத லாபங்கள் உண்டு. ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு தனது ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் இளைய சகோதரர்கள் வகையில் ஒத்துழைப்பு உண்டு. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது என்றாலும் தகுதியான நபர்களிடம்தான் வாங்குகிறோமா என்று ஆராய்ந்து வாங்கவும். ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் குழந்தைகள் வகையில் கவலை உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருவின் பார்வையும் இருப்பதால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அது தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி தனது 8ஆம் பார்வையால் பார்ப்பதால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். கவனம் தேவை. ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன், ராகு, செவ்வாய், புதன் ஆகிய 4 கிரகங்கள் நிற்பதால் கணவன் மனைவியிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் அமைதி குறைவும் இருக்கும். சந்தேக எண்ணங்கள் தலை தூக்கும் என்பதால் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு நடந்தால் இல்லறம் நல்லறம் ஆகும். ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதாலும் 8ஆம் இடத்தில் நிற்கும் சூரியனாலும் ஆயுள் வலிமை உண்டு. 9ஆம் இடத்தில் நிற்கும் குருவால் தந்தை வழி ஆதரவுகள் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். ராசிக்கு 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் தொழில்துறைகளில் போட்டியையும் எதிர்ப்பையும் சமாளிக்க நேரும். ஆவணி மாதம் 17ஆம் தேதி குரு ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு மாறுவதால் தொழில் மாறுதல் அல்லது இடம் மாறுதல் நிச்சயம் உண்டு. ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சனி இருப்பதால் அனைத்து வழிகளிலும் ஆதாயங்கள் உண்டு. அதற்கேற்ப செலவுகளும் உண்டு. திருமணம் ஆகாத மகர ராசி அன்பர்களுக்கு அதற்கான ஏற்பாடுகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். எனவே சற்று நிதானமாக செயல்படவும். திருமண ஏற்பாடுகளை ஓராண்டு காலம் தள்ளி போடுவதும் நன்மை அளிக்கும். மாணவர்களுக்கு அரசு உதவிகள் கை கொடுக்கும். கல்விக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான தகவல் கிடைக்கும்.
வியாபாரிகளுக்கு லாபம் உண்டு. புதிய முதலீடுகள் சிறப்பு தரும். ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல முன்னேற்றம் தரும். பிளாட்டுகள் போடுவதற்கான புதிய ஒப்பந்தங்கள் லாபம் தரும். பங்கு வர்த்தகம் ஏற்றமுடன் தொடங்கி எதிர்பாராத லாபம் கொடுக்கும். அரசு துறை பங்குகள் நல்ல லாபம் தர வாய்ப்புகள் உள்ளது. மார்க்கெட்டிங் துறைகளில் இருப்போர் சாதனைகள் செய்வார்கள். மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவார்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் வெண்மை நிறம் ராசியானதாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நீல நிறம் அதிர்ஷ்டம் தரும். மாணவர்களுக்கு இந்த மாதம் இளம் சிவப்பு நிறம் நன்மை தரும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் சிவப்பு நிற பொருட்கள் லாபம் தரும். இந்த மாதம் உங்கள் அதிர்ஷ்ட எண் 3. ஆவணி மாதம் 5ஆம் தேதி 21/8/2017 திங்கட்கிழமை மாலை மணி 5:10 முதல் ஆவணி மாதம் 7ஆம் தேதி 23/8/2017 புதன்கிழமை இரவு மணி 10:22 முடிய சந்திராஷ்டம காலமாகையால் அனைத்து காரியங்களிலும் கவனம் தேவை. ஆவணி மாதத்திற்கான மற்ற ராசிகளின் பலன்களையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து எமது பதிவுகளை பாருங்கள். நன்றி. தங்களின் ஜாதகத்தை கொண்டு guru peyarchi மற்றும் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.